இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun டிவியில் கோலங்கள் தொடருக்கு அப்புறம் திருச்செல்வம் அவர்களோட இயக்கத்தில் ஒளிபரப்பாகிற தொடர் தான் எதிர்நீச்சல். பெண் அடிமை, ஆணாதிக்கம் போன்ற விஷயங்களை மையப்படுத்தி ஒளிபரப்பாகிற இந்த தொடரில் சைலண்ட் வில்லியா நடிச்சிட்டு வரவங்க ஜான்சி ராணி அப்படின்ற காயத்ரி. இத்தனை நாட்கள் வராமல் இருந்தவங்க தற்பொழுது திரும்பவும் சீரியல்ல என்ட்ரி கொடுத்து வில்லத்தனம் செய்ய தொடங்கியிருக்காங்க. சமீபத்தில் நடிகை காயத்ரி ஒரு சூப்பரான தகவல் ஒன்று ரசிகர்கள் கிட்ட பகிர்ந்திருக்காங்க. கடந்த மூணு மாதத்துல மட்டும் ஃபேமிலி, காதலிக்க நேரமில்லை, குடும்பஸ்தன், ஒத்த ஓட்டு முத்தையா, மிஸ்டர் ஹவுஸ் கீப்பர் அப்படின்னு அவங்களோட நடிப்புல அடுத்தடுத்து படம் வெளியாகி இருந்தது. அயலி படம் அவங்களுக்கு நல்ல வரவேற்பை கொடுக்க ethirneechal serial அதை விட பிரபலத்தை கொடுத்திருந்தது. அவங்க பேட்டியில பகிர்ந்திருக்க இன்னொரு சந்தோஷ செய்தி என்னன்னா, அவங்க பாலிவுட்ல ஒரு வெப் தொடர்ல நடிச்சிட்டு இருக்காங்க. விரைவில் அது வெளியாகவும் இருக்காம். நான் லேபிள் அப்படின்ற வெப் தொடர்ல நடிச்சிட்டு இருக்கும் பொழுதுதான் எனக்கு பாலிவுட்ல இருந்து ஆடிஷனுக்கு அழைப்பு வந்திருந்தது. ஒரு ஸ்கிரிப்டை அனுப்பி அதை ஹிந்தி மற்றும் தமிழ்ல பேசி காட்ட சொன்னாங்க. நானும் நடிச்சு காட்டிட்டு வந்துட்டேன். திடீர்னு ஒரு நாள் நீங்க தேர்வு ஆயிட்டீங்க, பூனே மற்றும் லண்டன்ல படப்பிடிப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஸ்கேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு அட்டகாசமான வெப் தொடரை கொடுத்த இயக்குனர் ஹர்ஷத் மேத்தா இந்த தொடரை இயக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.